மாநகராட்சி அப்படின்றது மக்களுக்கு சேவை செஞ்சு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஆர்த்தோ கிளினிக்கு சேவை செய்கிறதோ இல்லை மெக்கானிக் ஷெட்டுகளுக்கு சேவை செய்கிறதோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ வேலூர் மாநகராட்சியில் அதாங்க நடக்கும். இங்கே இருக்கிற சாலையால் மக்கள்லாம் ஆர்த்தோ கிளினிக் எங்கேன்னு தேடி போகிறதும், அப்புறம் மெக்கானிக் ஷெட்டுகளை தேடி போய் வண்டிகளுக்கு வந்து பழுது பார்க்குறதுமே வந்து வாடிக்கையாயிடுச்சு. நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா வேலூர் மாநகராட்சி 11வது வார்டு கழிஞ்சூர் பின்னாடி இருக்கிற அரியந்த் நகர். அரியந்த் நகரில் இந்த தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது வந்து வாட்டர் டேங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த சட்டக்கல்லூரி இருக்கு இல்லையா, அரசு சட்டக்கல்லூரி, அதுக்கு பேக் சைடு இருக்கிற ரோடு. இது வந்து அதுக்கு ஆப்போசிட் ஜெயின் ஸ்கூலுக்கு போகிற அந்த பார்க் ரோடு. வரும்போதே தெரியும் உங்களுக்கு, அந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரோலர் கோஸ்டரில் வர மாதிரி வருவாங்க. இப்போ இந்த தெருவில் இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாயிலா பூச்சிகள், குரலற்றவர்கள். தங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க தவிர வாய் திறக்க மாட்டாங்க. இந்த ரோடெல்லாம் இன்னும் பாதாள சாக்கடைக்காக நோண்டப்படாத சாலைகள். அதுவே இந்த நிலைமையில் இருக்குது. 5-6 வருஷமாக இப்படி தான் இருக்குது. இங்கே இருக்கிறவங்களாம் வயசானவங்க, பெரியவங்க. மழை காலத்தில் இந்த ரோட்டில் பயணம் பண்ணவே முடியாது, கீழே உளுந்து எழுந்து போகணும். இன்னும் இதுக்கப்புறம் எப்போ இதை வந்து இவங்க நோண்டி அதுக்கப்புறம் அதை மூடி அதுக்கப்புறம் ரோடு போட்டு, இன்னும் ஜெயின் ஸ்கூலுக்கு பக்கத்துலலாம் போனோம் 2 வாரத்துக்கு முன்னாடி மட்டம் பண்ணாங்க. அவ்வளோ மட்டமாக மட்டம் பண்ணாங்க. இன்னும் அது அப்படியே நிலைமையில் தான் இருக்குது. எப்போ அங்கே ரோடு போட போகிறாங்கன்னு தெரியாது, எப்போ இங்கே ரோடு போட போகிறாங்கன்னு தெரியாது. ஒட்டுமொத்தமாக காட்பாடி தொகுதி ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். நீங்கள் காட்பாடி மெயினில் வந்தீங்கன்னா துரைமுருகன் அண்ணன் தான் இந்த தொகுதியோடைய எம்எல்ஏ, அமைச்சர் வேறு. அவர் வீட்டை சுற்றி சூப்பராக இருக்கும், ரோடுங்கள்லாம் பக்காவாக இருக்கும். அப்படியே வந்து உள்ளே வந்து மக்கள் ஓட்டு போடுற மக்கள் வாழ்கிற இடம்லாம் இவ்வளோ மோசமாக தான் இருக்கும். ஸோ இந்த வார்டு கவுன்சிலர் அவர் பேரே வந்து யாருக்கும் தெரியல, ஞாபகமும் இல்லை. ஆமாம், கவுன்சிலர் எலெக்ஷன் ஒன்று நடந்துச்சுல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த வார்டு கவுன்சிலர் ஒரு புல்லை கூட புடுங்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. இதை மாநகராட்சியோ இல்லை அமைச்சரோ அதிகாரிகளோ பாருங்க, பறக்குது பாருங்க வண்டி, இதெல்லாம் வந்து கண்டுக்கிட்டு ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நான் அவங்க VELLORE NKR Tamil Nadu இளைஞர் கட்சியின் மாநில துணைச் செயலாளர். நன்றி. இது வந்து நம்ம சில்க் மில்லேருந்து நேராக உள்ளே வந்தோம்னா அந்த அரசு சட்டக்கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த ரோடு. இங்கேருந்து அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த பிட்டு வந்து நல்லா இருக்குங்க. இந்த பிட்டுக்கு அப்புறம் யார் செஞ்ச பாவம்னு தெரில, அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த ரோடு. இந்த ரோலர் கோஸ்டர் ரோட்டில் இப்போ நம்ம பயணம் பண்ண போகிறோம். எப்படி பயணம் பண்ணுறதா பார்ப்போம். இல்லை லெஃப்டில் போகிறதா, ரைட்டில் போகிறதா, நடுவில் போகிறதா ஒன்றுமே தெரியாது. ஆமாம், இதனால் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு பின்னாடி வர ஒரு கேமராவில் எடுக்கும்போதே இந்த நிலமை. வண்டி ஓட்டுறவர் பாருங்க, ஒருத்தர் பாருங்க காதில் ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த ரோலர் கோஸ்டர்லேயும் போய்கிட்டு இருக்காரு ஜாலியாக. ஸோ இந்த இதுதான் அந்த பொதுப்பணித்துறை அப்படின்ற கட்டடம். இந்த பக்கம் ஒரு ரேஷன் கடை மாதிரி இருக்குது, வாட்டர் டேங்க்கு. ஆனால் இந்த ரோடு வேறு லெவல். ஒரு வாட்டர் டேங்க்கு. எம்மே மழை காலத்தில் நடந்து போகிறவங்களே சறுக்கி வந்துடுவாங்க போல்.
இது மாநகராட்சி பகுதி தாங்க. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. வயசானவங்களாம் இதில் எப்படி போவாங்கன்னு தெரியல.